அனைவருக்கும் வணக்கம். பேராதனை பல்கலைக்கழக தமிழ்ச்சங்கம் வழங்கும் வழிகாட்டல் நிகழ்வு. இன்றைய சமூகத்தில் மாணவர்கள் தமது கற்கையை தேர்ந்தெடுக்க வேண்டிய முறை தொட்டு எதிர்காலத்தில் தாம் தெரிந்தெடுத்ததை கட்டமைக்க வேண்டிய தேவைப்பாடுடையவர்களாக காணப்படுகின்றார்கள். அவ்வகையில் இந்த நெறிப்படுத்தல் காலகட்டத்தில் இந்த நெறிப்படுத்துகையை கருத்தில் கொண்டு இந்நிகழ்வானது பேராதனை பல்கலைக்கழக தமிழ்ச் சங்கத்தால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இன்று இரண்டாவது கற்கை நெறியானது வழிகாட்டல் நெறியானது ஆரம்பமாக உள்ளது. அதன் அடிப்படையில் உயிரியல் விஞ்ஞான பிரிவிற்கான வழிகாட்டல் தன்னை வழங்குவதற்காக வைத்தியர் இ திவாகரன், முன்னாள் உதவி விரிவுரையாளர், பல் மருத்துவ விஞ்ஞான பீடம், பேராதனை பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த அண்ணா உங்கள் உங்களை வரவேற்கின்றோம். இனி உங்களுக்காக இந்த களம்.
எல்லாருக்கும் வணக்கம். உயிரியல் பிரிவு விஞ்ஞான பிரிவுக்கான வழிகாட்டல். இந்த டாபிக் எடுத்தாலே தெரியும் கொஞ்சம் வந்து என்னன்னா, இப்ப உயிரியல் விஞ்ஞான பிரிவுன்னா எல்லாருக்கும் ஒரு சின்ன ஒரு பயம் இருக்கு. அப்ப இந்த தமிழ் சங்கத்தால இந்த ஒவ்வொரு விஞ்ஞான ஒவ்வொரு பிரிவு சம்பந்தப்பட்ட இந்த இது நடத்துறதுக்கு நான் முதல்ல அவங்களை நன்றி சொல்லி கொண்டு நல்ல ஒரு விஷயம் செய்யறீங்க. இப்ப உயிரியல் விஞ்ஞான பிரிவுண்டா என்ன மாதிரி க்ரௌடு இருக்குன்னு பாக்குறது எங்கட பார்ட்டிசிபென்ட் லிஸ்ட் போட்டாலே விளங்குது. அதாவது இருபத்தி ரெண்டு பேர் தான் இருக்காங்க. ஸோ அது நார்மலா இருபத்தி ரெண்டு பேர்ல நாங்கள் ஒரு நாலு பேரை கழிச்சா கூட பதினெட்டு பேர் தான் உயிரியல் விஞ்ஞான பிரிவை தேர்ந்தெடுக்கிற ஆர்வத்துல இதுக்குள்ள வந்திருக்கீங்கன்னு விளங்குது. அதுதான் ரியாலிட்டி. அதாவது வெளியேயும் ஒரு ஸ்கூல் ஒன்று எடுத்தா ஏ லெவல் தான் பயோ கிளாஸ் தான் அந்த நம்பர்ஸ்ல வந்து குறைவா இருக்கிறது குறைவா இருக்கு. அதே மாதிரி இப்போ கேர்ள்ஸ் ஸ்கூல்னா கொஞ்சம் பயோ கிளாஸுக்கு ஒரு சான்ஸ் இருக்கு கூட இருக்கு. பாய்ஸ் ஸ்கூல்ற மாதிரி கட்டாயமா பயோ கிளாஸ்ல தான் குறைவான இது மெம்பர்ஸ் இருப்பாங்க. இப்போ எங் எந்த கிளாஸ் எடுத்தாலே நாங்கள் பன்னெண்டு பேர் தான் படிச்சாங்க. அப்ப அது கஷ்டமான பிரிவு அப்படிங்கிறது இல்லை. இந்த அந்த என்னன்னு சொல்றது, விரும்பி வ வர்ற ஆட்கள் குறைவு உயிரியல் விஞ்ஞானம். இப்போ அதைத்தான் நாங்கள் இதுல இந்த ஒர்க் ஷாப் இந்த இந்த இது செயலமரோட பிரதான நோக்கம் என்னது, உயிரியல் விஞ்ஞான பிரிவை ஏன் தேர்ந்தெடுக்கணும், அது சம்பந்தப்பட்ட விஷயத்தை பார்க்க தான் இந்த இது. அப்ப முதல் நான் என்ன இன்ட்ரடியூஸ் பண்றேன்னா, என் பேர் வந்து திவாகரன். நான் வந்து ஒரு பல் மருத்துவரா ஒர்க் பண்றேன். முதல் வந்து உதவி விரிவுரையாளராக இருந்தேன் பேராதனை பல்கலைக்கழகத்துல. இப்ப நாங்க ரெண்டாவது இப்ப இதுல வந்து என்னன்னா உயிரியல் பிரிவுனா என்ன. இப்ப வந்து எங்கட இலங்கையை பொறுத்த மட்டும் நாங்க உயிரியல் பிரிவுண்டா இப்ப ஏ லெவல்ல உயிரியல், இப்ப நீங்க ஓ லெவல்ல எல்லாம் உயிரியல் படிச்சிருப்பீங்க. ஓ லெவல்ல வந்து விஞ்ஞான பாடத்துக்குள்ள உயிரியல், ரசாயனவியல், பௌதிகவியல் மூணுமே இருந்து இருக்கும். ஆனா இப்ப அட்வான்ஸ் லெவல் உயர்தரத்துல உயிரியல் பிரிவு தேர்ந்தெடுக்கிறேன்டா, உயிரியல் பிரிவுனா என்னண்டா இலங்கையை பொறுத்த மட்டும் மருத்துவரா வர்ற கனவோட பல தெரிவு செய்யற பிரிவு தான் இந்த உயிரியல் பிரிவு.
உதா இது வந்து சிம்பிளான இதை ஒரு டெஃபின டெஃபினிஷன் ஒன்று போடணும். இது நான் புத்தகம் ஒன்றும் வாசிக்கல, எனக்கு தோன்றியதை நான் போட்டது. அதாவது மருத்துவராக வர்ற கனவோட பல தெரிவு தெரிவு செய்கிற ஒரு பிரிவு உயிரியல் பிரிவு. இந்த பிரிவுல என்னென்ன பாடங்கள் உள்ளடங்குதுண்டா, உயிரியல், ரசாயனவியல், பௌதியவியல் மூணு பாடம் உள்ளடங்குது. அப்ப உயிரியல் உயிரியல்ல வந்து இப்ப இப்போ ஒரு காலத்துக்கு முன் ஒரு எழுபத்தி எட்டு எழுபத்தெட்டாம் ஆண்டு நினைக்கிறேன், அதுக்கு முதல்டா நாலு பாடமா இருந்தது. அதாவது உயிரியல் இருந்தது, தாவரவியல் தனியவும் விலங்கியல் தனியன்று, ஜூலஜி அப்படித்தான் இருந்தது. ஆனா இப்ப உயிரியல், ரசாயனவியல், பௌதியவியல் மூணு பாடம் தான் இருக்கு. அப்ப இந்த மூணு பாடத்தை செஞ்சு செய்யற அந்த ஒரு கம்பினேஷனை தான் நாங்க சொல்றோம் ஏ லெவல் பயோஸ்ட்ரீம், அதாவது உயிரியல் பிரிவு. இப்ப யார் இந்த பாடத்தை தேர்ந்தெடுக்க வேண்டிய ஆட்கள்? இப்போ உயிரியல் பாடம் வந்து இப்ப நாங்க வந்து இலங்கையை பொறுத்த மட்டும் நான் சொன்னதுதான், மருத்துவராக கனவோட தான் பலர் எடு தேர்ந்தெடுப்பீங்க. அப்ப அந்த உயிரியல் பிரிவை தேர்ந்தெடுக்க என்ன வேணா உயிரியல் பாடம் மீது ஒரு ஆர்வம் இருக்கணும். அதாவது ஏ லெவல் அந்த பயோ படிக்க நாங்கள் ஓ லெவல் சயின்ஸ்லேயும் பயோவில் ஒரு இன்ட்ரெஸ்டா படித்த ஆட்களா இருக்கணும். இப்போ கூட பயோ சயின்ஸை இன்ட்ரெஸ்டா படித்த ஆட்களுக்கு என்ன ஏ லெவல் பயாலஜி ஈஸியா இருக்கும். இன்ட்ரெஸ்ட் இல்லாத ஆட்கள் படிக்கலாம் நான் சொல்ல வரல, படித்த ஆட்களுக்கு ஏ லெவல் பயாலஜி வந்து இன்ட்ரெஸ்டா இருக்கும். அதாவது உயர்தரத்துல உயிரியல் படிக்கிறது ஈஸியா இருக்கும். ஏன்னா இப்போ நாங்க சாதாரண தரத்துல படிச்சதை விட உயர்தரத்துக்கு வர நேரம் வந்து எங்கட இது லெவல் வந்து கூடிடும். அதான் நாங்க படிக்க வேண்டிய தியரி எல்லா இது அந்த விஷயங்கள் எல்லாமே வந்து ஓரளவு மேல போக போகுது. அப்ப அந்த பாடம் மீது எங்களுக்கு ஆர்வம் இல்லையோ அது படிக்கிறதுல எந்த வித பிரயோசனமும் இல்லை. ஏன்னா உயிரியல் பாடம் படிக்க உயிரியல் பாடத்தை நாங்க தெரிவு செஞ்சோம்னா அந்த உயிரியல் பாடம் அந்த உயிரியல் பிரிவை நாங்கள் படிக்க தேர்ந்தெடுத்தா அது மெயின். அதாவது உயிரியல், ரசாயனவியல், பகுதியல்னு மூணு பாடம் இருக்குதானே, அதுல உயிரியல் பாடத்தை ஒழுங்கா படிச்சா ஒழுங்கா படிச்சு நல்ல ஸ்கோர் பண்ணாதான் அதுல ஒரு ஸ்கோப் ஒன்று இருக்கு. அதாவது உயிரியல். அப்ப அந்த உயிரியல் பாடம் மீது ஆர்வம் இல்லாதவங்களுக்கு வந்து அந்த உயிரியல் தெரிவு செய்யறது வந்து நீங்க உயிரியல் பிரிவை தெரிவு செய்யாம நீங்க வேற ஏதாவது பிரிவுக்கு போறது நல்ல ஒரு ஆப்ஷன். ஏன்னா உயிரியல் பிரிவுல வந்து இப்ப நீங்க பயோ படிச்சு டாக்டரா வரணும் ஆசை உள்ள ஆட்களுக்கு வந்து பயாலஜி சப்ஜெக்ட்ல வந்து அதாவது நீங்க ஜெட் ஸ்கோர்ல நல்ல ஒரு ஸ்கோர் பண்ணணும். ஏ லெவல் வந்து ஜெட் ஸ்கோர் வச்சு தான் போகும். இப்ப நீங்க ஏ லெவலுக்கு புதுசா வாரீங்க, அப்ப யூனிவர்சிட்டி என்ட்ரன்ஸுங்கிறது வந்து ஜெட் ஸ்கோர் தான் டிஸ் டிட்டர்மைன் பண்ணும். அப்ப ஏ லெவல்ல வந்து பயாலஜி பாடம் படிக்கிற ஆட்கள் ஜெட் ஸ்கோர் எடுக்க நல்லா செய்ய வேண்டிய பாடத்துல ஒரு பாடம் உயிரியல். உயிரியல்ல வந்து எழுபத்தஞ்சு மார்க்ஸ் எடுக்கிறது ஈஸி அப்படின்னா அப்படிதான் பட் எனக்கு படிப்பிச்ச டீச்சர்ஸும் சொல்றவங்க எழுபத்தஞ்சு மார்க்ஸ் எடுக்கிறது ஈஸி. ஆனா உயிரியல் தொண்ணூறு மார்க்ஸ் எடுத்தா உங்களுக்கு ஜெட் ஸ்கோர்ல அது பெரிய ஒரு டிட்டர்மினேஷன் தரும். அதாவது உங்களோட இது ஜெட் புள்ளியை வந்து தீர்மானிக்கிறதுல உயிரியல் பாடத்துல நீங்க தொண்ணூறு மார்க்ஸுக்கு மேல எடுக்கிற நேரம் அந்த வெட்டுப்புள்ளி வந்து சரியா அந்த ஜெட் வெட்டுப்புள்ளிங்கிற அந்த புள்ளி வந்து சரியான அளவுல மேல வரலாம். இப்ப அந்த அதால அந்த உயிரியல் பாடம்ங்கிறது ஒரு முக்கியமானது. இப்ப அந்த இந்த இதுக்கே வந்து ஒரு கரு மாதிரி உயிரியல், உயிரியல் பிரிவுக்கு கரு உயிரியல் பாடம். அதை விட மெட்ட ரெண்டு பாடங்கள் இருக்கு, ரசாயனவியல், பௌதியவியல். இந்த ரசாயனவியலும் பௌதியவியலும் பொதுவான சப்ஜெக்ட் மாதிரி. அதாவது இணைந்த கணிதம் படிக்கிற ஆட்களுக்கும் ரசாயனவியலும் பௌதிகவியலும் பொதுவா வரும். அப்ப உயிரியல் படிக்கிற ஆட்கள் கஷ்டப்படுற பாடம் வந்து பௌதிகவியல். கூடுதலா வந்து பௌதிகவியல் வந்து கொஞ்சம் இது படிக்கிற ஆட்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஏன்னா இது எந்த அனுபவத்துல சொல்றேன், எனக்கே பௌதியவியல் உய் பௌதியவியல் கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்தது. அப்ப பௌதியவியல் வந்து ஏன்னா அது வந்து கொஞ்சம் இதோட மேக்ஸ் இதோட இருக்கிறதால கொஞ்சம் எங்களுக்கு அந்த பௌதியவியல் வந்து இந்த கஷ்டம்ட ஆரம்பத்துல கஷ்டமா இருக்கும், பிறகு படிக்க தொடங்கின பிறகு ஓகே ஆயிடும். ஆனா அந்த கஷ்டமா இருக்கிற அந்த ஆரம்ப பகுதியில நாங்க கொஞ்சம் அழகா படிச்சா பௌதியவியலும் ஒரு ஈஸியான சப்ஜெக்ட். அதுவும் வந்து ஜெட் வெட்டு புள்ளியில ஒரு முக்கிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அதே மாதிரி மூன்றாவது பாடம் ரசாயனவியல். அப்ப பயோ படிக்கிற ஆட்கள், உயிரியல் படிக்கிற ஆட்கள் கூட ரசாயனவியல் நல்லா செய்வாங்க. இதான் வந்து அந்த மித்துன்னு சொல்லுவாங்க. அந்த மித்துன்னா இப்ப மக்கள் மத்தியில பெருமளவுல இருக்க ஒரு கருத்து இந்த மாதிரி. அதாவது ஏ லெவல் பயோ படிக்கிற ஆட்களுக்கு வந்து கெமிஸ்ட்ரி ஈஸியா இருக்கும், பிசிக்ஸ் கஷ்டமா இருக்கும். ஏ லெவல் மேக்ஸ் படிக்கிற ஆட்களுக்கு வந்து பிசிக்ஸ் ஈஸியா இருக்கும், கெமிஸ்ட்ரி கஷ்டமா இருக்கும். இது வந்து நார்மலா எல்லாரும் சொல்றதுதான். ஆனா இதுல ஒரு உண்மை ஒன்று இருக்கு. ஏன்னா இப்ப ஏ லெவல் பயோ படிக்கிற ஆட்கள் வந்து கெமிஸ்ட்ரி செய்ய என்ன ரீசன்னா, அந்த கெமிஸ்ட்ரியில இருக்க தியரி பார்ட் கெமிஸ்ட்ரியில இருக்க தியரி பார்ட் வந்து ஓரளவு கிளியரா அவங்க செய்வாங்க.
முடிச்சம்பா.
அந்த ரசாயனவியலை வந்து கொஞ்சம் நாலேஜா படிச்சதால அவங்களுக்கு வந்து அந்த பயாலஜி செய்யறது வந்து ஈஸியா இருக்கு, சாரி கெமிஸ்ட்ரி செய்யறது.
வாங்களேன்.
அப்ப இந்த மாதிரியான இது இருக்கு. அதால தான் நான் இதா போடனா உயிரியல் பாடம் மீது ஆர்வம் இருக்கு நம்ம அந்த இது படிக்க. மெட்ட வந்து பயோ செய்யற மெயின் இப்ப இலங்கையை பொறுத்த மட்டும் நீங்க பயோ செஞ்சா வந்து அந்த கூட அந்த மருத்துவத்துறைங்கிற ஒரு துறைக்குள்ள வர ஆர்வம் உள்ளவர்கள் தான் உயிரியல் பிரிவு. ஏன்னா அந்த உயிரியல் பிரிவு படிக்க வந்து கொஞ்சம் கஷ்டப்படணும், ஈஸியா கிடைக்காது. Not a easy cup of கேக்குன்னு தான் சொல்லலாம். இந்த லைக் விளாடி கொண்டு இருந்துட்டு ரிசல்ட்ஸ் எடுக்கக்கூடிய பாடம்டா என்ன பொறுத்த மட்டும் கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா இப்ப மெட்ட பாடங்கள் மாதிரி பயோ வந்து கொஞ்சம் தியரி பாடம், ஓரளவு ஒரு டிட்டர்மினேட் பண்ணி படிக்க இருக்கு. அதே மாதிரி ஏ லெவல் இது செய்யறதுக்கு ஏ லெவல்ல வந்து பயோ உயிரியல் பிரிவு தேர்வு செய்ய வந்து நாங்கள் வந்து கணிதம் சம்மந்தப்பட்ட ஒரு அறிவு வந்து பேசிக் நாலேஜ் ஒன்று இருக்கணும். ஏன்னா இப்போ நாங்கள் நினைக்கலாம் மேக்ஸ் எங்களுக்கு ஓடல, அப்போ நாங்கள் பயோ படிப்போம். அதாவது மேக்ஸ் வந்து ஓரளவு பேசிக் நாலேஜ் இருந்தால் தான் பயோ படிக்க ஈஸியாக இருக்கும். ஏன்னா பயோல வந்து இப்போ ஏ லெவல் பயோன்னு எடுத்தீங்கன்னா நான் சொன்னேன் தானே, கெமிஸ்ட்ரி இருக்கு, ரசாயனவியல், பௌதியவியல். ரசாயனவியலையும் பௌதியவியலையும் செய்யறதுக்கு எங்களுக்கு வந்து கணிதம் தேவை.
கணிதம் இல்லாம ரசாயனவியலும் பௌதியவியலும் செய்ய இயலாது. அப்ப அந்த ரசாயனவியல் பௌதியவியல் படிக்க ஆர்வம் இருக்கிற ஆட்கள் கட்டாயமா வந்து கணிதத்துல அடிப்படை அறிவு, அடிப்படை அறிவுண்டா இந்த சுருக்கங்கள் செய்ய, இந்த மாதிரி சைன் காஸ் தீட்டா அந்த மாதிரி விஷயங்கள் நீங்க ஓ லெவல் மேக்ஸ்ல படித்த பேசிக் எல்லாமே கொஞ்சம் நல்லா இருந்தா தான் ஏ லெவல்ல வந்து ரசாயனவியல் பௌதியவியல் படிக்க ஈஸியா இருக்கும். இல்லைன்னா வந்து அந்த கண்ணை கட்டி விட்ட மாதிரியே இருக்கும். அப்ப அதால தான் அந்த மூன்றாவது பாயிண்டா போட்டது கணிதம் சம்பந்தப்பட்ட அடிப்படை அறிவு இருக்கிறார்கள். நாங்க அடுத்த இதுக்கு போவோம். மேடம் வந்து அடுத்தது வந்து இந்த தெரிவு வந்து உயிரியல் பிரிவை நீங்க தேர்ந்தெடுத்தா பல்கலைக்கழகம் போறது சாத்தியமா? எஸ். இதுக்கு நான் வந்து பெரும்பாலும் உங்களுக்கு யூனிவர்சிட்டி போறதுக்கான சான்ஸ் வந்து வைட்லி ஓப்பன். இதை நான் வந்து நான் ஓப்பனா சொல்லுவேன் என்னன்னா, ஏன்னா இப்ப ஏ லெவல் பயோ படிச்சா மெடிசின் தான் பெஸ்ட். அத ஃபர்ஸ்ட் ஆப்ஷனுங்கிறது மெடிசின். அதுக்கு பிறகு வேற வேற கோர்சஸ் இருக்கு. அப்ப இருக்கிற கோர்ஸுக்கு ஏற்ற அளவு ஆட்களை வந்து நாங்க ப்ரொடியூஸ் பண்ற குறைவு. பெரும்பாலும் வந்து தமிழ் சமூகம், அதாவது தமிழ் பேசும் சமூகத்தால அந்த பிரிவுகளுக்கு வர ஆட்கள் சரியான குறைவு. ஏன்னா எங்களுக்கு எங்களை பொறுத்த மட்டும் உண்டு மருத்துவத்துறை, அதாவது மருத்துவ கல்லூரி போகணும், மெடிக்கல் ஃபேக்கல்ட்டி போகணும், இல்லையா பிரைவேட்ல காசு கட்டியாவது மருத்துவம் படிக்கணும். வேற எந்த கோர்ஸையும் யாரும் கன்சிடர் கூட பண்றல. அந்த அளவுக்கு தான் இந்த இலங்கையை பொறுத்த மட்டும் இருக்கு. அப்ப அந்த நிலை வந்து மாறணும். என்னடா இதுல வந்து உயிரியல் பாடத்தை நீங்க தெரிவு செஞ்சா வந்து பல்கலைக்கழக நுழைவு வந்து உண்மையா எனது மெட்ட கோர்சஸை விட ஒப்புற நேரம் பல்கலைக்கழக நுழைவுக்கு இலகுவான ஒரு பாடம் தான் உயிரியல் பிரிவு. கஷ்டப்பட்டு படிச்சு மூணு பாடம் சித்தி பெற்றா கட்டாயமா ஏதாவது ஒரு பல்கலைக்கழகத்துக்கு ஏதாவது ஒரு கற்கை நெறிக்கு நீங்க போகலாம். இப்ப என்னென்ன கற்கை நெறிக்கு போகலாம்னு இது வந்து நான் யூஜிசி வெப்சைட்ல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கான எடுத்த புத்தகத்துல இருந்து எடுத்தது. இப்போ உயிரியல் பிரிவு செஞ்சா உங்களுக்கான என்னென்ன பாடங்கள் நீங்க இது என்னது பல்கலைக்கழகத்துல கற்கக்கூடிய பாடங்கள் என்னன்னு இந்த இதுல போட்டிருக்கு பாருங்க. ஒண்ணு வந்து மருத்துவம், அதாவது ஃபேக்கல்டி ஆஃப் மெடிசின் சொல்லுவாங்க. இலங்கையில வந்து இப்ப பன்னெண்டு பதிமூணு யூனிவர்சிட்டி இருக்கிற அனை அனைத்து யூனிவர்சிட்டிலையும் இப்ப கிட்டத்தட்ட மருத்துவம் ஃபேக்கல்டி ஆஃப் மெடிசின் இருக்கு. அப்ப ஆக மொத்தம் இலங்கையில இப்ப ரெண்டாயிரத்தி இருநூறு பேருக்கிட்ட எடுக்கிறாங்க மெடிக்கல் ஃபேக்கல்ட்டிக்கு. அதை விட டென்டல் சர்ஜரி பல்லறுவை சிகிச்சை மொத்தம் நூற்றி முப்பது பேர் எடுக்கிறாங்க. விலங்கு மருத்துவம் வெட்டினரி சயின்ஸ் அதுக்கும் வந்து நூற்றி முப்பது பேர் எடுக்கிறாங்க. இப்போ இதெல்லாமே வந்து இலங்கையில் உள்ள இந்த மெடிக்கல் அந்த இதுல பயோசைட் ஆக்களுக்குள்ள ஃபர்ஸ்ட் த்ரீ ஆப்ஷன் மாதிரி. அதை விட இருக்கிற ஆப்ஷன்ஸ் தான் விவசாய தொழில்நுட்பம் முகாமைத்துவம், ஃபுட் என்னது அக்ரிகல்ச்சர் டெக்னாலஜி அண்ட் மேனேஜ்மெண்ட்னு சொல்லி இது இதுவும் வந்து யூனிவர்சிட்டி ஆஃப் பெராதனியிலையும் வேற ஏதோ ஒரு யூனிவர்சிட்டிலையும் கோர்ஸ் இது பண்றாங்க, ப்ரொவைட் பண்றாங்க. அப்ப இதெல்லாமே வந்து நியூலி வந்த கோர்ஸ், புதுசா வந்த கோர்ஸ், ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து நிறைய இருக்கிற கோர்ஸ் இது. இந்த அக்ரிகல்ச்சர் டெக்னாலஜி, அக்ரிகல்ச்சர் விவசாயம், அடுத்த உணவு விஞ்ஞானம் போசாக்கு, உணவு விஞ்ஞானம் தொழில்நுட்பம், இந்த மூணு கோ நாலு இந்த நாலு கோர்ஸுமே வந்து இலங்கையில வந்து அந்த அக்ரிகல்ச்சர் ஃபேக்கல்ட்டியால ப்ரொவைட் பண்ணப்படுற கோர்ஸ். இப்போ என் ஃப்ரெண்ட்ஸோட நான் காய்ச்ச மட்டும் அவங்களுக்கு வந்து அந்த அந்த கோர்ஸ் செஞ்ச ஆட்களுக்கு நிறைய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இலங்கையிலேயோ வெளிநாடுகள்லையோ இருக்கு. அப்ப அந்த மாதிரியான ஒரு பிரிவு தான் அந்த மாதிரி. அடுத்து ஆயு ஆயுர்வேத மருத்துவம் அறுவை சிகிச்சை, இதுவுமே வந்து ஒரு மருத்துவராக நீங்க ப்ராக்டிஸ் பண்ணக்கூடிய ஒரு கோர்ஸ். இது வந்து ரெண்டு மூணு இலங்கையில வந்து இரண்டு மூணு பல்கலைக்கழகத்தால கொடுக்குறாங்க. அதே மாதிரி யுனானி மருத்துவமும் அறுவை சிகிச்சை, சித்த மருத்துவம் அறுவை சிகிச்சை, இது எல்லாமே வந்து மருத்துவரா ஒர்க் பண்றது. ஆனா என்னென்ன அந்த மெடிசின் அந்த டெக்னாலஜி மட்டும்தான் டிஃப்ரெண்ட். அடுத்து வந்து உயிரியல் விஞ்ஞானம், அதாவது பயோ சயின்ஸ். அதாவது நீங்க ஏ லெவலில் பயோ சயின்ஸ் படிச்சு திரும்ப ஃபேக்கல்ட்டி சயின்ஸ் ஃபேக்கல்ட்டிக்குள்ள போய் திரும்ப அதே இதை கொஞ்சம் மேலதிகமாக படிப்பீங்க. அப்ப அது அதுவும் ஒரு இதுதான். பட் பிரயோக விஞ்ஞானம், இதுவும் அதே விஞ்ஞான பீடத்தால் வழங்கப்படுற இது. மெட சுகாதார விருத்தி, தாதியியல், மருந்தவியல், மருத்துவ ஆய்வுக்கூட விஞ்ஞானங்கள், ஊடுகதிர் படமெடுப்பு, இயன் மருத்துவம். இதுகள் என்னென்னா தாதியியலுங்கிறது நர்சிங், மருந்தகவியல் ஃபார்மசிஸ்ட், மருத்துவ ஆய்வுக்கூட விஞ்ஞானங்கள் மெடிக்கல் லெபரேட்டரி அண்ட் டெக்னாலஜி, அந்த medical laboratory and sciences sorry, ஊடுகதிர் படமெடுப்பு ரேடியாலஜி, இயன் மருத்துவம். எனக்கு இயன் மருத்துவத்துக்கு இங்கிலீஷ் ஞாபகம் இல்லை. இயன் மருத்துவம் நான் நினைக்கிறேன் பிசியோதெரப்பி நினைக்கிறேன், ஷுவர். அப்ப இந்த மாதிரியான கோர்ஸ் வந்து இதுவும் கிட்டத்தட்ட அந்த என்ன ஹெல்த் கேர் ப்ரொவைடர்ஸ், அதாவது ஹெல்த் கேர் ப்ரொவைடர்ஸ்ன்னு சொல்ற ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் தான் அவங்களை இப்போ மெடிக்கல் டாக்டர்ஸ் மாதிரியே அவங்களுக்கு உதவியா இருக்கிற மெட்ட ப்ரொவைடர்ஸ், அதாவது மருந்தவியல் ஃபார்மசியில ஒர்க் பண்றலாம், தாதியல் நர்சிங், அந்த மாதிரி ஒவ்வொன்று. அதே மாதிரி மைக்ரோபயாலஜி, அதான் இந்த உயிர் ரசாயனவியலும் மூலக்கூற்று உயிரியலும். இது வந்து மொலிகுலர் பயாலஜி வந்து இங்க இலங்கையில வந்து வழங்கப்படுறது வந்து கொழும்பு யூனிவர்சிட்டியால் வழங்கப்படுது. அப்ப இந்த மாதிரி இதுகள் வந்து கூடுதலா இலங்கையில இலங்கையில இந்த டிகிரி முடிச்சுட்டு மேலதிக படிப்புக்கு வெளிநாடுகளுக்கு போற நேரம் அதுக்குரிய வாய்ப்பு வந்து அதிகமாக காணப்படுது. அதே மாதிரி அதுக்கு கீழே உள்ள கோர்சஸா இருக்க கடற்தொழில் மற்றும் கடல்சார் விஞ்ஞானம், சூழல் பேணல் முகாமைத்துவம், விலங்கு விஞ்ஞானம் மீன்பிடித்தல், உணவு உற்பத்தி தொழில்நுட்ப முகாமைத்துவம், விவசாய வள முகாமைத்துவம் மற்றும் தொழில்நுட்பம், விவசாய வியாபார முகாமைத்துவம், பசுமை தொழில்நுட்பம், விலங்கு உற்பத்தி மற்றும் உணவு தொழில்நுட்பம், ஏற்றுமதி விவசாயம், நீர்வாழ் வளங்கள் தொழில்நுட்பம், தொழில் வழி சிகிச்சை, பார்வை அளவை, பிரயோக ரசாயனவியல், சுதேச மருத்துவ வளங்கள், நீர் உயிரின வளங்கள், நகர்ப்புற உயிர் வளங்கள், மருத்துவ படிமவியலன் தொழில்நுட்பம். இப்ப இந்த மாதிரியான பாடங்களை வந்து இது உயிரியல் பிரிவு செஞ்சா மட்டும் நாங்க செலக்ட் பண்ணக்கூடிய பாடநெறிகள் இதுல உயர் கற்கைன்னு இதுல. இது இங்கால அடுத்த லிஸ்ட்ல நாம் போட்டது என்னன்னா எந்த பாடப்பிரிவு செஞ்சாக்களும் என்டர் ஆகக்கூடிய யூனிவர்சிட்டிக்கு என்டர் ஆகக்கூடிய கோர்சஸ். அப்ப இலங்கையை பொறுத்த மட்டும் வந்து இப்ப பயோ படிக்கிற ஆட்களுக்கு அந்த பயோ பயோ படிச்சாக்களும் வந்து நாங்கள் வந்து இப்போ கிட்டத்தட்ட சாஃப்ட்வேர் இன்ஜினியர், ஐடி அந்த மாதிரியான ஃபீல்டில் ஒர்க் பண்ண விரும்புகிற ஆட்களுக்கு இந்த மாதிரி கோர்சஸ் இலங்கையில இது யூனிவர்சிட்டியால ப்ரொவைட் பண்றாங்க. அதாவது தகவல் தொழில்நுட்பம் ஐடி கோர்ஸ் மொரட்டோ யூனிவர்சிட்டியால இது பண்றாங்க. முகாமைத்துவம் தொழில்நுட்பம் அதாவது மேனேஜ்மெண்ட் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி அதுவும் மொரட்டோ யூனிவர்சிட்டி. அதே மாதிரி லோயரா விரும்புகிற ஆட்கள் சட்டத்துக்கு போகலாம். ஆனா என்ன எங்கட அந்த ஜெட் வெட்டு புள்ளி அந்த லெவலுக்கு வரணும். இப்ப லோயரானா நாங்க ஆர்ட்ஸ் ஆட்கள் எடுக்கிற அதே ஜெட் புள்ளிக்கு நெருங்கி போகணும். அதாவது ஒன் பாயிண்ட் நைன் டூ அந்த மாதிரி போகணும். அப்ப இலங்கையில அந்த ஜெட் ஸ்கோர் நீங்க பயோல எடுப்பீங்கன்னா மெடிசினே போகலாம். அப்ப உங்களோட விரும்பின சாய்ஸை நீங்க பண்ணலாம், அது உங்களுக்கு உரியது. அப்ப இந்த மாதிரியான கோர்சஸும் இலங்கையில வந்து இது வந்து எல்லா பாடப்பிரிவுகள் உள்ள ஆட்களும் எடுக்கலாம். இது இப்ப நான் இந்த லிஸ்ட்ல காட்டுறதெல்லாம் அதாவது தகவல் தொழில்நுட்பம், முகாமைத்துவமும் தகவல் தொழில்நுட்பம், கணி கணி அளவியல், அளவியல் விஞ்ஞானம், பட்டினம் நாடு திட்டமிடல், கட்டடக்கலை. இப்ப இந்த கோர்சஸை பத்தி எல்லாம் நான் கூட படி இது பண்ண வரல, விளங்கப்படுத்த வரல. என்னன்னா இது வந்து உங்களுக்கு நான் இந்த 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 இது இந்த செயல் அமர்விட பிரதான கருத்து என்ன, உயிரியல் பிரிவை ஏன் தெரிவு செய்யணும். அப்ப நான் வந்து பல்கலைக்கழகத்துக்கு என்ன கோர்ஸ் தெரிவு செய்யணும்னு செய்யாதால நான் இந்த இந்த இதுகளை பத்தி பாடநெறிகளை பத்தி விளக்கமா சொல்லல. ஆனா உங்களுக்கு இதுல சொல்ல வாரது என்னன்னா இவ்வளவு பாடக்கற்கை நெறிகள் உயிரியல் படிச்சா உங்களுக்கு பல்கலைக்கழகத்துல பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இதுல சில கோர்சஸ், அதாவது உதாரணத்துக்கு தகவல் தொழில்நுட்பம், முகாமைத்துவ தகவல் தொழில்நுட்பம், அந்த மாதிரி ஐடி சம்பந்தமான கோர்ஸுக்கு பயோ, இப்ப பயோ இல்ல கெமிஸ்ட்ரி பிசிக்ஸ் ரிசல்ட்ஸ் வந்து கேட்பாங்க. அந்த அப்படி ஏதோ இருக்கு, எனக்கு ஞாபகம் இல்லை. அந்த மாதிரி பயோ படித்த ஆட்களுக்கு நல்ல வைட்லி ஒரு ஆப்ஷன் இருக்கு. அப்ப அதால வந்து நீங்க பயோ தெரிவு செய்யறதால வந்து பல்கலை மேலதிக, இப்ப நான் இந்த ஸ்லைடோட மெயின் நோக்கம் வந்து இந்த பல்கலைக்கழக நுழைவுக்கு சாத்தியமானதான்னு நான் சொன்னேன். ஆம், நூறு வீதம் சாத்தியமானது. ஏன் இவ்வளவு பாட கற்கை நெறிகள் எங்களுக்கு பல்கலைக்கழகத்தால பல்கலைக்கழகத்துக்கு அப்ளை பண்ணி இலங்கையில இலங்கையில இருக்கிற அரச பல்கலைக்கழகங்கள்ல இலவசமாக பெறக்கூடிய கற்கை நெறிகள் விளவம். இதை விட நீங்க தேவை வேண்டாம். இந்த இதுல பாருங்க, திரைப்படம், தொலைக்காட்சி கற்கைகள், செயற்திட்ட முகாமைத்துவம், நிதி பொறியியல், வியாபார விஞ்ஞானம், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் செய்யலாம். அதால நீங்க உயிரியல் பிரிவை தேர்ந்தெடுக்கிறது வந்து பல்கலைக்கழக நுழைவுக்கு சாத்தியமானதானா? ஆம். ஆனா சொல்ல வேண்டிய ஒரு விஷயம், மூன்று பாடமும் சித்தி அடையணும். அப்ப மூன்று பாடம் சித்தி அடைகிறது வந்து உயிரியல் பிரிவை பொறுத்த மட்டும் கொஞ்சம் கடினமான விஷயம்தான். நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா கொஞ்சம் படிச்சு இப்ப ஓடி விளையாடி கொண்டு வந்து படிக்கலாம்டா ஏலவல் பயாலஜி படிக்கவே இயலாது. ஏன் அது ஏன்னா கஷ்டம்.
ஓடி படித்து கடைசி ஒரு மூணு ஆறு மாதம் படிக்கலாம் தான். ஆனா அந்த ஒவ்வொரு ஆக்களை பொறுத்தது அது. கொஞ்சம் நீங்க டெடிக்கேஷனா படிப்பீங்கண்டா, கொஞ்சம் பாஸ் பேப்பர் செஞ்சு கிளாஸஸ் போய் இந்த டிஸ்கஸ் பண்ணி ஃப்ரெண்ட்ஸோட அந்த மாதிரி எல்லாம் படிக்கலாம்டா உங்களுக்கு நல்ல ரிசல்ட்ஸ் எடுத்து நல்ல கோர்சஸுக்கு போகலாம். அப்ப அதால வந்து இது உண்டு. மற்றது உயிரியல் விஞ்ஞானம் சார்ந்த மேற்கற்கை நெறிகள்டா இப்ப இவ்வளவு நேரம் கழிச்சதான் உயிரியல் விஞ்ஞானம் சார்ந்த மெயினா கற்கை நெறிகள் பார்த்தனா, மேற்கற்கை நெறிகள்னா இதே இது சம்பந்தப்பட்ட கற்கை நெறிகளையும் மேற்படிப்பு மாதிரி படித்து வெளிநாடுகள்ல போய் வேலை செய்யலாம். வெளிநாடுகள்ல இந்த ரிசர்ச் அசிஸ்டன்ட், ரிசர்ச் அந்த மாதிரியான ஃபீல்டு, அதாவது லெபரட்டரி சயின்ஸ் சயின்டிஸ்ட் அந்த மாதிரி வர்ற ஐடியா இருக்க ஆட்களுக்கு வந்து இந்த கோர்ஸ் வந்து ஒரு நல்ல கோர்ஸ். ஏ லெவல் பயாலஜி படிச்சீங்கன்னா உங்களுக்கு அந்த பயோ சயின்ஸ் பத்தி தெரியும், பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி தெரியும். அப்ப நீங்க வேற எந்த கோர்ஸ் இந்த ஏ லெவல் முடிய செஞ்சாலுமே வந்து உங்களுக்கு அது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். வேலை வாய்ப்பும் உயிரியல் விஞ்ஞான கற்கை நெறிகளை தொடர்ந்து மாணவர்களின் எதிர்காலம். நான் ஏ லெவல் பயோ படிக்கிற நேரம் எனக்கு சொன்னது வந்து இது ஒரு என்னது இப்ப தலைவா படத்துல சொன்ன மாதிரி தான், இது ஒரு வழிப்பாதை அந்த மாதிரி தான் எல்லாரும் சொன்னவங்க. நான் என்ன பொறுத்த மட்டும் ஏ லெவல் பயாலஜிங்கிறது ஒரு வழிப்பாதைன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா நீங்க ஏ லெவல் பயோ படிப்பீங்கன்னா, ஏ லெவல்ல வந்து உயிரியல் விஞ்ஞானம் எடுத்தா உங்களுக்கான வேலை வாய்ப்புகள், உங்களுக்கான மேற்படிப்பு கற்கை நெறிகள் எல்லாத்துக்குமே வந்து நல்ல ஒரு என்னன்னு சொல்றது ஒரு லக்கி டிக்கெட் மாதிரி தான் ஏ லெவல்ல வந்து உயிரியல் விஞ்ஞானம் படிக்கிறது. அதுக்காக நான் இதுல வந்து மெட்ட கோர்சஸ் படிக்க வேணான்னு சொல்லலை. இதுல என்ன உயிரியல் விஞ்ஞானம் படிச்சீங்கன்னா நான் சொன்னேன் தானே, படிக்கிற ஆட்களோட எண்ணிக்கை வந்து குறைவு. அப்ப எண்ணிக்கை குறைவுன்றபடியால எங்களுக்கு பல்கலைக்கழக அனுமதி எடுக்கிறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கூட. நாங்க கஷ்டப்பட்டு இந்த உயிரியல், ரசாயனவியல், பௌதியவியல் இந்த மூணு பாடத்தையும் ஒழுங்கா படிச்சா எங்களுக்கு வந்து பல்கலைக்கழகம் மூணு பாடம் படிச்சு மூணு பாடம் சித்தி அடைஞ்சா பல்கலைக்கழகம் செல்றதுக்கான வாய்ப்பு அதிகம். அதே மாதிரி பல்கலைக்கழகத்துல வந்து உயிரியல் விஞ்ஞானம் படிச்சா வர்ற அந்த கற்கை நெறிகளுக்கு வந்து தொழில் வாய்ப்பு வந்து உறுதித்தன்மை இருக்கு. இப்ப மருத்துவம் படிச்சு நீங்க எம்பிபிஎஸ் டாக்டரா வெளியே வந்தீங்கன்னா கவர்மெண்டால வந்து உங்களுக்கு இது என்னது வேலை வாய்ப்பு கட்டாயமா தருவாங்க. அதால நீங்க வேலை வாய்ப்பை பத்தி பயப்பட தேவையில்ல. இப்ப இதை படிச்ச மருத்துவம் படிச்ச அப்படி பல் மருத்துவம், விலங்கு மருத்துவம், அதாவது வெட்டினரி சயின்ஸ், எந்த கோர்ஸுக்குமே வந்து கூடுதலா வந்து கவர்மெண்ட் வந்து ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுக்கும். அதே மாதிரி இந்த ஃபுட் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி அந்த மாதிரியான கோர்சஸும் கூட இலங்கையை பொறுத்த மட்டும் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு. அப்படி இலங்கையில இல்லாட்டியும் வெளிநாடுகளில் போய் செய்யலாம். ஏன்னா இப்ப அதுகள் தான் டெவலப் ஆகுது. இந்த அக்ரிகல்ச்சர், டெக்னாலஜி அந்த மாதிரி கோர்சஸ் தான் டெவலப் ஆயிட்டு வருது. அப்ப இந்த மாதிரி கொஞ்சம் தூர நோக்கில சிந்திச்சா உயர்தரத்துல உயிரியல் விஞ்ஞானம் படிச்சா உங்களுக்கான வாய்ப்புகள் வந்து இன்னும் கூடத்தான் இருக்கே ஒழிய மற்ற பாடநெறிகளை விட. இப்ப வந்து இது உங்களோட கேள்விகளுக்கான நேரம். இதுல வந்து நான் சொன்னதுல ஏதாவது விளக்கங்கள் தேவைப்பட்டா நீங்க கேட்கலாம்.
சார், சயின்ஸ் படிச்சுட்டு நம்ம வெளிநாடுகளுக்கு போனால் அங்கேயும் டக்குன்னு வேலைக்கு எடுத்துருவாங்களா?
சயின்ஸ் படிச்சுட்டு வெளிநாடு போறேன்னா நீங்க எதை மீன் பண்றீங்க? இங்க ஏ லெவல் பயோ சயின்ஸ் உடைய போனாலா? போனா படிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னா உங்களுக்கு வேலை கிடைக்காது எங்கேயும். ஏன்னா நான் அதை பொய்க்கு சொல்லக்கூடாதானே, ஏ லெவல் பயோ படிச்சுட்டு போனேன்னு உங்களுக்கு எங்கேயுமே வெளிநாடுகளில் வேலை வாய்ப்பு தர மாட்டாங்க. ஆனா நீங்க படிச்சு பல்கலைக்கழகத்தை தெரிவாயே அங்க ஒரு இந்த மாதிரி என்னது இளமானி பட்டம் அண்டர் கிராஜுவேட்ல லெவல் ஒரு டிகிரி ஒன்று எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வெளிநாடுகளில் போனால் வேலை வாய்ப்பு இருக்கு. மருத்துவமா இருக்கலாம், பல் மருத்துவம், தாதியியல், ஊடுக அதாவது ரேடியோலஜிஸ்ட், ஃபார்மசிஸ்ட், நர்சிங் அந்த மாதிரி ஃபீல்டுல எல்லாம் வெளிநாடுகளில் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு. டாக்டர்ஸை விட நர்சிங், ஃபார்மசிஸ்ட் அந்த மாதிரி ஃபீல்டுக்கு வந்து வெளிநாடுக்கு மைக்ரேட் ஆகிற ஐடியா உள்ள ஆட்களுக்கு ஈஸியாக மைக்ரேஷன் கொடுக்குறாங்க. அப்போ ஏ லெவல் பயோ சயின்ஸ் படித்தா உங்களுக்குள்ள ஒரு அட்வான்ஸ், நீங்கள் வேணா அங்கே போய் ஒரு சயின்ஸ் ரிலேட்டடான ஃபீல்டை செலக்ட் பண்ணலாம். பட் அது நீங்கள் அங்கே போய் அண்டர் கிராஜுவேட் டிகிரி ஒன்று அங்கே படிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். இங்கே ஏ லெவல் பயோ படிச்சுட்டு போகிறோம்டா. நீங்கள் உதாரணமாக ஒரு இங்கிலீஷ் மீடியத்தில் படித்தா கொஞ்சம் ஒரு அட்வான்ஸ் இருக்குது. தமிழ் மீடியமாக இருந்தால் இங்கேயே நீங்கள் அண்டர் கிராஜுவேட் டிகிரி ஒன்று எடுத்துட்டு வெளிநாடு போகிறதா நல்லது.
Okay sir.
Can you explain the job opportunities if you choose bioscience as university course? Ah bioscience அதாவது உயிரியல் விஞ்ஞானத்தை நீங்க யூனிவர்சிட்டி கோர்ஸ்ல எடுத்தீங்கன்னா, அதாவது ஓ இதுல வந்து ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்னா இப்போ நீங்க உயிரியல் விஞ்ஞானத்தை கோர்ஸா எடுத்தா ஒரு ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி எது இருந்தால் நீங்க வந்து அந்த பல்கலைக்கழகத்திலேயே விரிவுரையாளர் பேராசிரியராக வரலாம். படிச்சு மேலதிக படிப்பு படிச்சு அதே பயோசயின்ஸுக்குள்ள சீனியர் லெக்சரர், லெக்சரர், ப்ரொஃபஸர் அந்த மாதிரி வரலாம். இல்லை வெளிகள் வெளி இதுக்கு வந்து பாடசாலைகள் வந்து ஆசிரியராக செயற்படலாம். இப்போ எங்களுக்கு உயிரியல், பௌதியவியல், விஞ்ஞானியல் படிக்கிற படிப்பிக்கிற பல பலதரப்பட்ட ஆனால் மெஜாரிட்டி ஆஃப் டீச்சர்ஸ், பெரும்பாலான ஆசிரியர்கள் வந்து பயோசயின்ஸ் முடிச்சு வந்த ஆட்கள் தான். அதால நான் சொல்லல டீச்சிங் மட்டும் தான் ஒரு ஆப்ஷன் இல்லை, இது இன்னொரு ஆப்ஷன் டீச்சிங். ஸ்கூல் லெவல்ல இந்த ஏ லெவல் டீச்சிங் மாதிரியான இதுகள் செய்யலாம். இல்லாட்டி நீங்க ரிசர்ச் அசிஸ்டன்ஸ், ரிசர்ச்சர்ஸாக ஒர்க் பண்ணலாம். வெளிநாட்டில் உள்ள ப்ரைவேட் கம்பெனிஸுக்கு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருந்தால் அப்ளை பண்ணி ரிசர்ச்சர்ஸ், அதாவது ஏதாவது ஒரு ரிசர்ச் சம்மந்தமான விஷயங்கள்ல உதவி செய்கிற அசிஸ்டண்ட்டாக ரிசர்ச்சராக ஒர்க் பண்ணலாம். அந்த மாதிரி ஏ லெவலில் பயோசயின்ஸ் இந்த யூனிவர்சிட்டி கோர்ஸ்ல பயோசயின்ஸ் படித்தா உங்களுக்கான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு. இதை விட சொல்ற அளவுக்கு நான் அதை தேடி பார்த்த குறைவு, ஆனால் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு. பட் இன்னொரு ஆள் கேட்டாங்க, தனக்கு லேப்லையும் ஹாஸ்பிட்டல்லையும் ஒர்க் பண்ண விருப்பம் இல்லை, ஐடி ஃபீல்டுக்கு போகலாம்டா. எஸ் போகலாம். மொரட்டுவையில கூட ப்ரொவைட் பண்ற ஐடி இருக்கு, மேனேஜ்மெண்ட் ஐடி மொரட்டுவையில இருக்கு, கேரளா யூனிவர்சிட்டியில கொடுக்குற கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் கோர்சஸ் இருக்கு. அப்போ ஐடி சம்மந்தமான ஃபீல்டு நீங்க போகலாம், பிரச்சனை இல்லை. நாங்கள் வந்து ஏ லெவலில் பயோ சயின்ஸ் படிச்சுட்டு எங்களுக்கு ஒர்க் பண்ண விருப்பம் இல்லை, லைக் ஏ லெவல் பயோ சயின்ஸ் படிச்சு இலங்கையில மெடிக்கல் ஃபேக்கல்ட்டியில செலக்ட் பண்ண முடியாட்டி நீங்க வெளிநாடு மெடிக்கல் ஃபேக்கல்ட்டிக்கு காசு கட்டி படிச்சு வரலாம், இஷ்யூ இல்லை. காசு கட்டி அங்கே டாக்டராக படிச்சுட்டு இலங்கையில வந்து எஸ்எல்எம்சின்னு ஒரு கவுன்சில் இருக்கு, அதுல செய்கிற எக்ஸாமை பாஸ் பண்ணினீங்கன்னா அந்த எக்ஸாம் அந்த ஸ்ரீலங்கன் மெடிக்கல் கவுன்சில் ரெஜிஸ்ட்ரேஷன் எடுத்தா நீங்க இலங்கையில வந்து டாக்டர்ஸா ஒர்க் பண்ணலாம். அப்படி டாக்டரா ஒர்க் பண்ண விருப்பம் இல்லை, இந்த ஹாஸ்பிட்டலுக்கு போக விருப்பம் இல்லை, அப்படியான ஆட்கள் கூட எம்பிபிஎஸ் டிகிரி முடிச்சுட்டு இது சம்மந்தமான ரிசர்ச்ல ஒர்க் பண்ணலாம். ரிசர்ச் ரிசர்ச் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணலாம், மேட்ட லெக்சரர்ஸாக இருக்கலாம். அதே மாதிரி மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சைடுன்னு சொல்லி இந்த ஹாஸ்பிட்டலை இப்போ ஸ்கூலுக்கு பிரின்சிபல் மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு டிரெக்டராக வரலாம். இப்போ இது எல்லாமே வந்து ஹாஸ்பிட்டல் டிரெக்டர் மீன்ஸ் நீங்கள் போய் வார்டில் பேஷண்ட்டே யாரும் பார்க்க தேவையில்ல. நீங்கள் அவங்க அந்த டாக்டர்ஸ் எல்லாம் ஒழுங்கா ஒர்க் பண்ணுறாங்களா, நர்ஸ் எல்லாம் ஒழுங்கா இதாகுதா, அந்த மாதிரி சூப்பர்விஷன் மாதிரி ஒரு இதில் ஒர்க் பண்ணலாம். அப்போ ஏ லெவல் பயோ சயின்ஸை பொறுத்த மட்டும் நீங்கள் டாக்டரானா இருக்கு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், ஃபாரின் போகிறேன்டா ஃபாரின் போகலாம், எந்த இஷ்யூவும் இல்லை. அதே மாதிரி நான் பயோ படிக்கிற ஆட்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயம் தான், இப்போ பயோவில் வந்து சம்டைம்ஸ் ஃபர்ஸ்ட் ஷைல அச்சீவ் பண்ண கஷ்டம் தான், நீங்கள் செகண்ட் ஷை செய்யலாம், அதுவும் கஷ்டம்னா தேர்ட் ஷை செய்யலாம். ஏன்னா பயோ செஞ்சு நீங்கள் பெரிய கோர்சஸ் செலக்ட் பண்ணால் உங்களோட வயசு வந்து இஷ்யூ இல்லை. ஏன்னா நீங்கள் எப்படியுமே டிகிரி முடிக்கிற நேரம் உங்களுக்கு கையில் ஒரு ஜாப் ஒன்று பெர்மனெண்ட்டாக இருக்குது. இப்போ நீங்கள் வயசு போகிறதுன்னு யோசிக்க தேவையில்ல, ஜாப் கிடைக்கும். அதால் வந்து நீங்கள் ஏ லெவலில் வந்து first shy second shy third shy செஞ்சால் கூட இஷ்யூ இல்லை. ஏன்னா நானும் கேம்பஸ் போனது வந்து செகண்ட் ஷை செஞ்சுதான். இப்போ எனக்கு கூட நான் ஏ லெவல் பயோ படிக்கிறேன், ஃபர்ஸ்ட் ஷைல எப்படியாவது முடிச்சிடும் இருந்தேன்னா இப்போ சில பேர் எனக்கு கொடுத்த அட்வைஸில் தான் நான் செகண்ட் ஷை செஞ்சேன். அதில் தான் இப்போ ஒரு டென்டல் சர்ஜராக ஒர்க் பண்ணுறேன். இப்போ அதால் அதால தான் இந்த ஐடியா சொல்கிறேன். நீங்கள் அப்படி பயோ படித்து டாக்டர் இந்த மாதிரி ஃபீல்டுகளுக்கு போக ஆசைப்பட்டா நீங்கள் ரெண்டு ஷை அங்கே ட்ரை பண்ணுறதுல எந்த இஷ்யூவும் இல்லை. ஏன்னா முதல் ஷை செய்கிற நேரம் தான் உங்களுக்கு அந்த கோ அந்த எக்ஸாம் பேப்பரோட இது விளங்குதுன்னா ரெண்டாவது ஷை செய்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்லை. அது உங்களை பொறுத்த மட்டும் இல்லை, உங்களோட விருப்பம். ஆனால் சொல்றேன், செகண்ட் ஷை தேர்ட் ஷை செய்யறதுல கவலைப்பட தேவையில்லை, நீங்கள் செய்யலாம். எஸ், வெஸ்ட் ஷைல வந்து நீங்கள் அடுத்தது இஷ்யூ இல்லை. நீங்கள் மூணு பாடம் கம்ப்ளீட் பண்ணதே பெரிய விஷயம். அப்போ நீங்கள் வந்து செகண்ட் ஷை தேர்ட் ஷை செய்யறதுல எந்த இஷ்யூவும் இல்லை. இப்போ நான் எனக்கு சொன்ன நான் ஓப்பனாக சொன்னா நான் ஃபர்ஸ்ட் ஷைல வந்து எடுத்த அதே ரிசல்ட்ஸ் தான் செகண்ட் ஷை எடுத்தேன் நான். சரியா? ஆனால் இந்த ஜெட் ஸ்கோர் மட்டும் தான் டிஃப்ரெண்ட் ஆனது. இப்போ ஃபர்ஸ்ட் ஷைல வந்து ஒன் பாயிண்ட் செவன் வந்தது, செகண்ட் ஷைல ஒன் பாயிண்ட் நைன் ஃபோர் வந்தது. அப்போ நான் ஃபர்ஸ்ட் ஷை எடுத்த ரிசல்ட்ஸுக்கு எனக்கு கிடைச்ச கோர்ஸ் வந்து மொரட்டோ ஐடி கிடைச்சது, ஃபுட் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி கிடைச்சது. நான் செகண்ட் ஷைல செஞ்ச கோர்ஸுக்கு எனக்கு டென்டல் கோர்ஸ் கிடைச்சது. அப்போ அதால உங்களுக்கு உங்களுக்கு நீங்கள் கான்ஃபிடென்ட்டாக ஒர்க் பண்ணணும். ஃபர்ஸ்ட் ஷை ரிசல்ட்ஸை பற்றி யோசிக்காம செகண்ட் ஷை அந்த ஃபர்ஸ்ட் ஷையை விட கூட எடுப்பேன்னு ஃபுல் கான்ஃபிடென்ட்டாக ஒர்க் பண்ணால் உங்களுக்கு நல்ல ரிசல்ட்ஸ் வரும். ஸோ இவ்வளோ நேரம் எங்களோட இதை கேட்டு கொண்டதுக்கு நன்றி. இதில் ஏதாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நான் யாரையும் டிமோட்டிவேட்டும் பண்ணல. Thank you.
உயிரியல் விஞ்ஞான பிரிவு சார்ந்த தெளிவூட்டல்கள் கிடைக்கப் பெற்றிருக்கும் என்ற நம்பிக்கையோடு இன்று உயிரியல் விஞ்ஞான பிரிவுக்கான வழிகாட்டலுக்கான வளவாளராக செயற்பட்ட வைத்தியர் இ. திவாகரன் அவர்களுக்கு நன்றிகள். இத்துணை நேரமும் இந்நிகழ்வில் கலந்து கொண்ட அத்துணை பேருக்கும் நன்றிகள். இன்னும் ஒரு வழிகாட்டலில் மீண்டும் சந்திக்கும் வரை விடைபெறுகின்றோம். பேராதனை பல்கலைக்கழக தமிழ்ச்சங்கம்.